குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம்தான் தூக்கம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு 3:30க்கு மேலே தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கம் வரல. ஹீட் அதிகமாகவே இருக்குது. ஒரு 2 டேஸ் இந்த மாதிரி. ஆனால் நேற்று சுத்தமாக காலையில் தூக்கம் ரொம்ப நேரமாக போணுச்சு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டேன் குளிச்சுட்டு. சரி வேணாம் அப்படின்ட்டு தூக்கம் வராதனால படுக்க மாட்டேன். மெடிடேஷனும் பண்ணல. சரி கிளம்பி போயிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு
வேணாமாப்பா? ஆ, மூணு தான் சாப்பிட்டியா?
ஒரு 2 டேஸ் இது ஃபீல் பண்ணேன், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது.
பரவாயில்ல, நான் போட்டேன், நீ கைத்தறி.
அந்த ஹாரா தியானமும் குருஜி சொன்னார், அது நைட்டில் பண்ண வேண்டாம் அப்படின்னாரு. ஆனால் ஃபஸ்ட்டு நைட்டும் தூங்குறதுக்கு முன்னாடி அதை பண்ணிட்டு தூங்குங்க, அப்புறம் காலையிலேயே எந்திரிச்சு பண்ணுங்கன்னாரு. அதுக்கப்புறமா தான் சொன்னார், இல்லை நைட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு அது கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், அது பண்ணால் தூக்கம் வராதுன்னு. அதுக்கப்புறம் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். மார்னிங் வந்து டக்குன்னு எந்திரிச்சு போயிடுறேன். அதை ஒரு சில நாள் ட்ரை பண்ணிட்டு விட்டுட்டேன். ஹங் தியானம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருந்தேன். மந்திர தியானமும் கம்மியாக தான் பண்ணுவேன். அது அதிக நேரம் பண்ணால் ரொம்ப பகலில் பண்ணால் தூக்கம்தான் வருது. அதனால் அதை ட்ரை பண்ணல. இதுதான். அப்புறம் எனக்கு இதுக்கு முன்னாடி லீட் பண்ணவங்க தான் satori கிளாஸோட வீடியோ. சரி satori அடுத்த தடவை போகலாமா, ஏன்னா வெயிலாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அக்ரிகல்ச்சர்லேயும் ஹார்ட் ஒர்க்கு, கொஞ்சம் உடம்பெல்லாம் பயங்கர பெயின். சரி நம்ம இது பண்ணலாம் பார்ப்போம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களோட வீடியோ வந்தது. சரி அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட சரி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் இன்னைக்கு காலையிலாம் உடம்பு என்னமோ மாதிரி பண்ணிடுச்சு. அப்புறம் தூங்குனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாச்சு.
இது மாதிரி ஹாரா தியானம் பண்ணையிலையும் ஒரு 2 நாள் நிறைய டைம் பகலில் தூக்கம் வருது. அது ஆனால் இந்த தியானம் பண்ணிட்டு நேற்று அதுவும் டெஸ்ட் ரைடாக தான் பண்ணி பார்த்தேன். ஆஹா, அப்படி நேற்று நைட்டு டெஸ்ட் ட்ரை பண்ணுறதுக்கு தான் பண்ணி பார்த்தேன். பகலில் பண்ணி முடித்தோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு தூங்க சொல்லுது. சரி இப்போ பண்ணி பார்ப்போம், நைட்டு பண்ணி பார்ப்போம்னு. ஆனால் தூக்கமே போயிடுச்சு. கொஞ்சம் இதாக தான். ஓகே ஸ்ரீ.
பொதுவாக ஏதாவது கேள்வி கேட்கும் போது பண்ணும்போது நம்மளை முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். நம்ம யார், எந்த ஊர்லேருந்து பேசுகிறோம், எதுக்காக இந்த கேள்வி கேட்குறோம், அல்லது எதுக்காக இந்த அனுபவத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதுதான் ஒரு ஃபார்மெட்டு முறை. இல்லை யார் என்னன்னு ஒன்றும் தெரியாது இல்லையா? ஓகே, அவங்க அனுப்புனவங்க வந்து எனக்கு நீங்கள் யாருன்னு சொல்லி ஆடியோ போட்டிருக்காங்க. ராஜ்குமார் புத்தனூர், நாமக்கல் மாவட்டம் புத்தனூர் வந்து ராஜ்குமார் அப்படிங்கிறவர் இந்த ஆடியோ போட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 2-3 கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஒன்று, தியானம் செய்யும் பொழுது விடியற் காலை 3:30 மணிக்கு மேல் எனக்கு தூக்கம் இல்லை. உண்மையான ஆரோக்கியமாக இருக்கிற ஒருத்தனுக்கு 3:30 மணிக்கு மேலே தூக்கம் வராதுங்கய்யா. பிரம்ம முகூர்த்தம் துவங்கினதுக்கப்புறம் தூக்கம் எங்கேருந்து வரும்? தூக்கம் வராது. தூக்கம் வரல, 3:30 4 மணிக்கு மேலே தூக்கம் வரல, முழிப்பு தட்டிக்குதுன்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது, உடல் சூடு அதிகமாக இருக்குது, நிச்சயமாக அதிகமாகும். அதாவது ஹாரா தியானம் நீங்கள் நான் சொல்லும் போதே சொன்னேன், நைட்டு வேலைக்கு போகிறவங்க நைட்டு செஞ்சுட்டு போகலாம். காலையில் பகலில் வேலைக்கு போகிறவங்க காலையில் மட்டும் செஞ்சால் போதும். 2 வேளை செய்யக்கூடாது. ஒரு வேளை செஞ்சாலே உங்களுக்கு அளவுக்கு அதிகமான எனர்ஜி ஆகிடும், சூடாயிடும் உடம்பு. அதனால் வந்து எப்படி செய்கிறீங்க, எத்தனை தடவை செய்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி தான் செய்யணும். ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் செய்யணும். உங்கள் வேலையை பொறுத்து இருக்குது. இரவு வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, IT field இதுக்கெல்லாம் போகிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு நைட் செஞ்சுட்டு போகலாம் சாயந்தரம், அவங்களுக்காக சொல்லப்பட்டது. அதனால் உடல் சூடு அதிகமாக தான் செய்யும். அது ரெண்டாவது, இப்போ வெயில் காலம் வேறு. நீங்கள் வந்து ஃபீல்டில் அக்ரிகல்ச்சர் பண்ணுறீங்க. இன்றைக்கி இருக்கிற வெயிலில் வந்து வீட்டுக்குள்ளே கொஞ்சம் இருந்தாலும் சூடு பிடிச்சிக்குது. அப்புறம் வெளியில் போய் வேலை செய்யும் பொழுது இன்னும் உடல் சூடு அதிகமாகும். அது கூட ஆறாம் சேர்த்துனீங்கன்னா சூடு அதிகமாக தான் செய்யும். அப்போ நான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இளநீ, நொங்கு, பழைய சோறு, சமாச்சாரம், கம்பு, சோளம் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டுக்கணும்.
ரொம்ப சூடு அதிகமானால் நீங்கள் அந்த எண்ணிக்கையை குறைச்சிக்கோங்க. ஹாரா வந்து 7 தடவை 11 தடவை எத்தனை தடவை செய்கிறீங்கன்னு பாருங்கள். 21 தடவை செஞ்சீங்கன்னா குறைச்சிருங்க. குறைச்சி 11 தடவை செய்யுங்க. இன்னும் சூடு அதிகமாக அதையும் குறைச்சி 7 தடவை செய்யுங்க. இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. அந்த மாதிரி நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. மந்திர தியானம் செஞ்சால் தூக்கம் வருது அப்படிங்கிறது உங்களோட மூணாவது கேள்வி. கண்டிப்பாக தூக்கம் வரும். மந்திர தியானம் செஞ்சால் தூக்கம் வரும். ஹாரா தியானம் செஞ்சால் தூக்கம் வராது. இதுதான் ஃபார்மேட்டு. உங்களுக்கு தூக்கம் வேணும்னா மந்திர தியானம் செய்யுங்க, தூக்கம் வேண்டாம்னா ஹாரா தியானம் செய்யுங்க. அடுத்து நாலாவது கேள்வி, சடோரிக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு தடவை நீங்கள் சடோரிக்கு தள்ளி போட்டிங்கன்னா நீங்கள் சடோரிக்கு வர முடியாது. அப்புறம் கஞ்சக்காரன் போட்டாலும் உங்களால் சடோரிக்கு வர முடியாது. இழுத்தடிச்சிடும், ஒரு வருஷம் கூட இழுத்தடிச்சிடும். வெயில் எங்கே இல்லாமல் வீட்டுக்குள்ளே புகுந்துட்டா மட்டும் வெயில் இல்லாமல் இருக்கா உங்களுக்கு? வெயில் இருக்க தான் செய்யுது. வெயில் எப்போ போகும்? வெயிலுங்கிறது இயற்கையோடு இருக்க தான் செய்யும். உலகம் முழுக்க அந்த வெயில் இருக்க தான் செய்யுது. அதனால் போகணும். ஒரு காரியத்தை வந்து நம்ம நினைக்கக்கூடாது. நினச்சிட்டா செய்யாமல் இருக்கக்கூடாது. வட்டம் பூர்த்தி ஆகாது. அதனால் ஏதாவது ஒன்று நினச்சிட்டோம்னா அதை செய்யணும். அதை வந்து தள்ளி போகணும். ஒன்றே செய், அதுவும் நன்றே செய், அதுவும் இன்றே செய்ன்னு சொல்லியிருக்காங்க. அதை பாருங்கள், அது உங்களோட இது பார்த்துக்குங்க. ஒன்ஸ் தள்ளி போட்டிங்கன்னா திரும்ப வர்றது சிரமம். அடுத்தது எல்லா தியானத்தையும் செய்யக்கூடாது. நான் அந்த தியானம் செஞ்சேன், இந்த தியானம் செஞ்சேன், பரிசோதனை அடிப்படையில் செஞ்சேன், அவ்வளோதான் முடிஞ்சு போயிடலாம். ஒரு தியானத்தை சூஸ் பண்ணால் 21 நாளைக்காவது செய்யணும். அப்போ தான் ஒரு ரிசல்ட் தெரியும். ரிசல்ட்லேயே விட்டுட்டு அடுத்த தியானத்தை எடுத்துக்கணும். அதை ஒரு 21 நாள் செய்யணும். இது ப்ரொசீஜர். 4-5 தியானம் சொல்லி கொடுத்துட்டாங்கிறதுக்காக டெய்லி 4-5 தியானத்தை செஞ்சேன்னா ஒவ்வொன்றும் ஒரு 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 மாதிரி பரிமாணத்தில் வேலை செய்யும். அதனால் மந்திர தியானம் வேறு மாதிரி வேலை செய்யும். மந்திர தியானம் செஞ்சால் தூக்கம் வருதுங்க. நீங்கள் ஹார தியானம் செஞ்சால் தூக்கம் வரலைங்க. ரெண்டையும் ஒன்றா செஞ்சு செஞ்சால் என்ன ஆகும்? சிக்கல் வந்துடும். அதனால் கேசரி முத்ரா போட்டாலும் பயங்கர ஹீட் ஆகும். ப்ரொடக்ஷனுக்காக மட்டும் கேசரி முத்ரா நீங்கள் யூஸ் பண்ணணும். சும்மா கேசரி முத்ரா போட்டிங்கன்னா உடம்பு சூடுதாங்க, தொண்டை வாயெல்லாம் புண்ணாயிடும். அந்த மாதிரி இருக்கிறனால ஒரு ஹாரா மட்டும்தான் 21 நாள் அதை மட்டும் பண்ணுங்கள். மந்திரம்னா ஒரு 21 நாளைக்கு மந்திரம் மட்டும் பண்ணுங்கள். லோட்டஸ் பண்ணுறீங்களா 21 நாளைக்கு அதை மட்டும் பண்ணுங்கள். அந்த மாதிரி எதை பண்ணாலும் சரி ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணுங்கள், அதை மட்டும் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் ரிசல்ட்டு பார்க்க முடியும், அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் எல்லா தியானத்தையும் பண்ணக்கூடாது, அது தவறு. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. நன்றிங்கய்யா. அவ்வளோதான். நீங்கள் 5 கேள்வி தான் கேட்டிருந்தீங்க, 5 பதில் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் உங்கள் பேர் ஊர் சொல்லி அடுத்த வாய்ஸ் போடுங்க, அது பதில் சொல்கிறேன். நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?